பதினொன்பது நூற்றி எண்பதுகளின் பிற்பகுதி. பொள்ளாச்சிக்கு அருகிலிருந்த அடர்ந்த தென்னந்தோப்புகளுக்கு மத்தியில் தனித்து நின்றது ராஜேஷின் மூதாதையர் வீடு. பல ஆண்டுகளாக யாரும் வசிக்காததால் அது பயங்கரமான அமைதியுடன் புதர்கள் மண்டியிருந்தது. கோடை விடுமுறைக்காக ராஜேஷ் தன் நண்பர்களான பிரவீன் மற்றும் சந்தோஷ் ஆகியோருடன் அங்கே செல்ல முடிவு செய்தான். சாகசம் தேடும் இளைஞர்கள் அவர்கள். தன் நண்பர்களைப் பார்த்து,
அந்த வீட்டை பத்தி ஊர்ல நிறைய கதை சொல்றாங்க. இரவு நேரத்துல யாரோ அழற சத்தம் கேட்குமாம். வீட்டுக்குள்ள நிழல்கள் நகருமாம். அதையெல்லாம் நம்ம கண்ணால பாக்கணும்டா.
பயம்னா என்னன்னு தெரியாதவன்டா இந்த பிரவீன். ஆனா சும்மா பேய் கதை சொல்றேன்னு போய் மாட்டிக்க கூடாது. எதா இருந்தாலும் மூணு பேரும் ஒன்னா இருப்போம்.
என்னால நடுராத்திரி வரைக்கும் முழிச்சிருக்க முடியாதுன்னு சொல்லிட்டேன். அப்புறம் நான் தூங்கும்போது யாராவது வந்து எழுப்பினா அந்த கதிர்வேலிய போல கத்துவேன், பாத்துக்கோங்க.
அவர்கள் மூவரும் நள்ளிரவில் அந்த வீட்டிற்குள் நுழைந்தனர். வீட்டின் உள்ளே இருந்த தூசி படிந்த பொருட்கள் நீண்ட கால அமானுஷ்யத்தை உணர்த்தின. ஒரு மூலையில் உடைந்த ஆட்டுக்கல் ஒன்று கிடந்தது. அவர்கள் வீட்டிற்குள்ளிருந்த வரவேற்பறையில் தங்களை நிலை நிறுத்திக் கொண்டார்கள். நேரம் கடந்து கொண்டே சென்றது.
சிரிப்புடன், என்னடா ராஜேஷ், ஒரு நிழலையும் காணோம், ஒரு சத்தத்தையும் காணோம். ஊர்க்காரங்க எல்லாம் சும்மா வதந்தியை பரப்பி வச்சிருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன்.
சும்மா இருடா, இரவு இரண்டு மணி ஆகட்டும், அப்போதான் உண்மையான ஆட்டம் ஆரம்பிக்கும்னு சொன்னாங்க.
இரவு இரண்டு மணி முப்பது நிமிடம் ஆனது. சந்தோஷ் தூக்கத்தில் ஆழ்ந்திருந்தான். அப்போது வீட்டின் சமையலறையிலிருந்து யாரோ ஆட்டுக்கல்லில் ஏதோ அரைக்கும் ஒலி தெளிவாகக் கேட்டது. கிரீச், கிரீச், கிரீச்.
யா யாரோ இருக்கிறாங்க சமையலறையில.
தொண்டை அடைக்க. யாரும் இல்லைன்னு சொன்னியேடா, இப்ப என்ன ஆச்சு? சத்தம் கேக்குதா இல்லையா?
தூக்க கலக்கத்தில், என்ன என்ன சத்தம்? அம்மா கிட்ட சட்னி அரைக்க வேண்டாம்னு சொல்லு, காலையில செஞ்சுக்கலாம்.
ராஜேஷ் மெல்ல எழுந்து ஓட்டை எடுத்துக்கொண்டு சமையலறையை நோக்கி நடந்தான். அவன் பின்னால் பிரவீனும் தயக்கத்துடன் சென்றான். சமையலறையின் கதவை இருவரும் மெதுவாகத் திறந்தனர். அங்கே யாருமில்லை. ஆட்டுக்கல் அப்படியே தரையில் கிடந்தது.
பாத்துட்டியா? யாரும் இல்லடா. நம்ம மனசுதான் நம்மள ஏமாத்துது. ஹம்.
பிரவீன் பேசி முடிப்பதற்குள் அவர்கள் இருவர் காதிலும் ஒரு மெல்லிய ஆனால் பயங்கரமான அழுகுரல் கேட்டது. அது அவர்கள் பின்புறம், அதாவது வரவேற்பறையில் இருந்த சந்தோஷ் படுத்திருந்த இடத்தை நோக்கியிருந்து வந்தது.
மெல்லிய அலறும் சத்தத்துல, என் என் குழந்தைய அரைக்க கூடாதுன்னு சொன்னேன். ஏன் ஏன் அரைச்சீங்க?
ராஜேஷ் மற்றும் பிரவீன் இருவரும் பின்னால் திரும்பிப் பார்க்காமல் கதவை நோக்கி ஓடினர். அவர்கள் ஓடும்போது வரவேற்பறையில் இருந்து சந்தோஷ் படுத்திருந்த இடத்தில் இருந்து அந்த ஆட்டுக்கல் அரைக்கும் ஒலி இன்னும் வேகமாகத் தொடர்ந்தது. ஆனால் இந்த முறை ஒரு குழந்தையின் மெல்லிய அழுகை ஒலியும் அதனுடன் கலந்திருந்தது. ராஜேஷ் மற்றும் பிரவீன் ஒருவருக்கொருவர். சந்தோஷ் இப்போது விழித்த நிலையில் அழுகையுடன், அம்மா, என்னை அரைக்கிறாங்க. சந்தோஷின் அலறல் அந்த வீட்டின் அடர்ந்த அமைதியில் கரைந்து மறைந்தது. அந்த தோப்பிலிருந்து தப்பித்து வெளியே வந்த ராஜேஷ் மற்றும் பிரவீன் ஆகியோரால் சந்தோஷைப் பற்றிப் பிறகு எந்தத் தகவலையும் கண்டுபிடிக்க முடியவில்லை. அந்த ஆட்டுக்கல் பேயின் பசி அன்று இரவு திருப்தி அடைந்தது.